அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே மூன்று மனிதர்களை கஸ்தூரினுடைய மேடைகளில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அமர வைப்பான் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். சலாசத்துன் அலா குசுபானில் மிஸ்கி. அந்த மூன்று மனிதர்கள் யார் என்று கேட்டால், முதலாவதாக சொல்லுகிறார்கள், இரவு பகலாக ஐந்து நேரம் பாங்கு சொல்லி வந்த மனிதர் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது ஒரு மனிதர் யார் என்று கேட்டால், மக்களுக்கு திருப்தியுற்ற நிலையில் ஐந்து நேரம் தொழுக வைத்த இமாம் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது மனிதர் யார் என்று கேட்டால், அல்லாஹுடைய கடமைகளையும் நிறைவேற்றி தன்னுடைய எஜமானுடைய கடமைகளையும் நிறைவேற்றி வந்த மனிதர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிய மூன்று மனிதர்களை கொண்டு நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் கஸ்தூரினுடைய மேடைகளில் வைத்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கௌரவிப்பான், கண்ணியப்படுத்துவான் என்பதாக கூறியிருக்கிறார்கள். நூல் திர்மிதி.